அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிச்ச நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்னா, ஓகே, இந்த வீடியோ எப்படிப்பட்டது அது முதல்ல வந்து சொல்லிக்கொள்கிறேன். 2024 டிசம்பர் எக்ஸாம் எழுத வேண்டியவங்க, பட் 2025 மார்ச் மாதம் எக்ஸாம் எழுத போகிறவங்க அவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஒரு 10 ஆஃப் ஒரு 10 தொடக்க 15 நிமிஷத்துக்கு பேசி முடிச்சிருவேன். கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிதானே? ஓகே, நம்ம ஒரு கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் போயிட்டு இருந்தோம். ஸோ முதல்ல இந்த கிளாஸ் எப்படி, இந்த ஜேர்னி, இந்த கிளாஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஜேர்னி ஒன்று வந்துச்சு. ஸோ அதை முதல்ல கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸில் பேசிட்டு முக்கியமான விஷயத்துக்கு வரலாம்னு சொல்லி யோசிக்கிறேன். சரியா? நான் வந்துட்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி ஒரு கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி, வீட்டில் ஒரு ஃபிசிக்கல் ஒரு கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதிரி இடத்துக்கு வந்தோம். ஸோ அப்படி வரக்குள்ள மிச்சம் லோவான பிள்ளைகள் நான் மெயினாக டார்கெட் பண்ணது எப்படின்னு சொன்னால், அந்த WSC இந்த ரேட்டில் இருக்க பிள்ளைகள் இருக்கீங்களே, ஸோ அவங்கள தான் மேக்ஸிமம் டார்கெட் பண்ணி அவங்கள தான் எடுத்து கிளாஸ் செஞ்சு கொண்டு இருந்தது. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் மிச்சம் நல்ல ரிசல்ட்ஸ் அப்படியே வந்துட்டு இருக்கக்குள்ள அப்போ நான் யோசித்தேன், என்ன சொல்கிறேன், உங்களோட வீட்டை கிளாஸ் செய்யக்குள்ள கொஞ்சம் இந்த கடப்பா கொஞ்சம் பேர் எடுத்து செஞ்சாச்சு, வெளியால் கூட பேர் இருக்காங்களே, அப்படி WS rate இருக்க வெளி பிள்ளைகள் கூட பேர் இருக்கேன், அதையும் நான் ஓப்பனாக்கி பேசுகிறேனே, கல்முனை சாய்ந்த மருது பிள்ளைய அவங்களுக்காக. ஸோ நான் சாய்ந்த மருதுங்கிறதுனால நான் கல்முனை, ஸோ எல்லாம் ஃபேமிலி ஊருங்கிறதால, ஸோ கல்முனை சாய்ந்த மருது பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளும் படிக்கணுன்றதுக்காக நான் உருவாக்கினோன்னு தான் இந்த செடோன்னு சொல்லி. ஸோ செடோன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் நான் படிப்பிக்க ஸ்டார்ட் பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட் நடந்த சம்பவம் என்னென்னு சொன்னால், கல்முனை சாய்ந்த மருது பிள்ளைகள் பெரும்பாலும் படிக்கலை, படித்தது எதிர்பாராமல் வெளியூர் பிள்ளைகள், சரிதானே? அக்குரண, கண்டி, புத்தளம், பதுளை, நுவரெலியா. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் பல வெளியூர் பிள்ளைகள் பல விஷயங்கள் இது ஷேர் ஆகி அவங்க கூட போய் படிச்சு கொண்டாங்க. ஸோ என்ன சக்ஸஸ்ன்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் படித்த யாருமே ஃபைல் இல்லை இப்போ, சரிதானே? டபிள்யூ எடுத்து என் கிளாஸுக்கு வந்து என் அந்த ப்ரொஜெக்ட் கிளாஸை நான் சொன்ன மாதிரி ஒர்க் பண்ண யாருமே இப்போ டபிள்யூங்கிற ரேட்டை விட்டு தாண்டிட்டாங்க. சி சி பி அப்படி வாங்கலை. அல்ஹம்துலில்லாஹ் ரிசல்ட்ஸ் போயிட்டு. ஆனால் இப்பயும் கொஞ்சம் பேர் எஸ்ல இருக்காங்க தான், பட் 5 யாருமே இல்லை இப்போ. கிளியரா? ஸோ அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந்த கிளாஸ் அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து ஒர்க் பண்ணிக்கொண்டே வந்தேன். சாரி, சம்மாந்துறை அந்த பேர் செல்லன்னு கோவிச்சிருவாங்க கூட பேர் இருக்காங்க, சரியா? ஓகே, அதாவது அம்பாறை டிஸ்ட்ரிக்டை தாண்டி, சரிதானே, எந்த ஊரையும் தாண்டி பல பிள்ளைகள் வெளி இடத்துல படிச்சது. ஸோ இன்ஸ்டாகிராமில் ஜஸ்ட் ஸ்டோரி தான் போட்டேன். அப்போ இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு விடுறது அதில் இருந்து வந்த பிள்ளைகள் தான். பட் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கிட்டத்தட்ட எனக்கு என்ன சொல்கிறேன், இந்த சேனலில் நான் கூட விஷயம் போட்டுட்டு இருந்தேன். அதாவது மெட்ஸை எப்படி இலகுவாக அணுகலாம், மெட்ஸ் ஒருத்தன் எப்படி கஷ்டம்னு வச்சு கொண்டு இருக்கீங்களோ அதை எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக மோடிஃபை பண்ணி கொடுக்கலாமோ அதை நான் மிச்சம் சிம்பிளாக மோடிஃபை பண்ணி கொடுத்தேன். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதை கொடுத்த வரையில் பிள்ளை நல்லா சக்ஸஸ் ஆகி கொண்டு வந்துச்சு. சரியா? நான் வந்துட்டு ஷார்ட் கட் சொல்கிறது இல்லை எப்போவுமே, நான் திருப்பியும் சொல்லுவேன், ஷார்ட் கட் சொல்கிறது இல்லை, குறுக்கு வழி கணிதம் இல்லை, நான் படிப்பிக்கிறது இலகு வழி கணிதம். சரிதானே? ஒரு கேள்வியை நீங்கள் இலகு அணுகணும்னு சொன்னால் அந்த கேள்வி பின்னிக்கிற நுணுக்கம் தெரியணும். அந்த நுணுக்கத்துக்குள்ளே ஒரு மெட்ஸ் இருக்கும். அந்த நுணுக்கத்துக்குள்ளே இருக்கிற மெட்ஸ் தெரிஞ்சால் அந்த நுணுக்கத்தை பிடிச்சி அந்த நுணுக்கத்தில் இருக்கிற கேள்வி எடுத்து சிம்பிளாக எடுக்கலாம். சரிதானே? அதை நான் எப்படியெல்லாம் எடுக்கலாமோ இதை நான் வழங்கப்பட்டு சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ என்னன்னு சொன்னால், இப்போ பல பிள்ளைகள் படிச்சு கொண்டு வந்துச்சு. இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்டு வரத நான் சொன்னேன் இப்படி தான், டேய் என்னடா அது நம்ம எந்த ஊருக்குன்னு சும்மா எங்களோட ஊர் பிள்ளைகள் படிக்கட்டுமேன்னு சொல்லி நான் போட்டேன். நம்மளோட ஊர் பிள்ளை இல்லாமல் வெளி பிள்ளைகள் கூட போய் படிச்சுட்டாங்க. அதுக்காக வெளி பிள்ளைகள் படிச்சுன்னு சொல்லி நான் கவலைப்படலை. மிச்சம் சந்தோஷம் வெளி பிள்ளைகள் படிச்சது. பட் எந்த ஒரு பிள்ளைகள் படிக்கலையே என்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஒன்று இருந்துச்சு தான், இப்போ வரை இருக்குதான். சரிதானே? ஸோ அப்படி இருக்கக்குள்ளதான். சரிதானே? இது என்ன விஷயம்னு சொன்னா, இப்படி ஒரு கிளாஸ் போனது வெளியூர் பிள்ளைகள் கூட பேருக்கு தெரியாது, வெளியூரில் எங்கள் ஊர் பிள்ளைகள் கூட பேருக்கு தெரியாது. ஸோ அப்போ எப்படா தெரியப்படுத்துறதுக்குள்ள என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஒரு அட்வைஸ் பண்ணால், இந்த வீடியோ அப்படி யூடியூப்லேயும் இன்ஸ்டாவிலையும் போடுற நீ ஃபேஸ்புக்லேயும் தூக்கி போட பேரண்ட்ஸ்லாம் அங்கே கூட பேர் இருந்து பார்ப்பாங்க. ஸோ ஃபாரன்சில் அவன் சொன்னான், அதுக்காக எடுக்கிற ஒரு வீடியோ தான் இது. சரிதானே? அப்போ நான் வளமையை தான் யூடியூப்பில் போடுறது. ஸோ ஃபேஸ்புக்கு ஒரு வீடியோ போடுவோமேனு சொல்லி எடுக்கிறது. ஆனால் ஃபேஸ்புக் என்ன சொல்கிறது, ஃபேஸ்புக் எனக்கு யூஸ் பண்ணி பழக்கமும் இல்லை, எனக்கு எப்படி என்னென்னு தெரியாது. அவன் சொன்னான், எடுத்துட்டு அவனே போட்டுட்டு தருவான். ஓகேவா? ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கிளாஸ் எப்படி போக போகுதுன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு ஃபைனல் பேப்பர் கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோமே, ஸோ இந்த கிளாஸ் எப்படி போக போகுதுன்னு சொல்லி சொல்கிறேன். சரியா? இப்போது உங்களோட மெட்ஸ் இருக்குதானே, உங்களோட மெட்ஸ் பேப்பரை பொறுத்தவரைக்கும் எடுத்தீங்கன்னு சொன்னால் பார்ட் 1 பார்ட் 2ன்னு உடைங்க. ஏன்னா இந்த பார்ட் 1ல இவர் முதல் 25 மார்க்ஸுக்கு ஒரு கேள்வியாகவும் 5 ஸ்ட்ரக்சர் கேள்வியாகவும் வருவார். அடுத்தது இவர் 3 மணி எக்ஸாம் வரைப்பார். அந்த 3 மணி எக்ஸாம் ஏ பார்ட் பி பார்ட்டாக உடஞ்சி இவரில் 6 கேள்வி, இவரில் ஒரு 6 கேள்வி, இந்த 6ல் 5 செய்யணும், இந்த 6ல் ஒரு 5 செய்யணும். இதெல்லாம் பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. ஓகே, இப்போ இந்த கேள்விகள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 25 மார்க்ஸுக்கு வரப்போகிற அந்த கேள்வி இருக்கு தானே, இது வந்துட்டு என்ன சொல்கிறேன், நான் தொகுத்த வரையில சரிதானே கூட டொபிக்கில் கேள்வி வரும். பட் நான் இதை அப்படி ஒரு 40 டொபிக்காக உடைச்சி வச்சிருக்கிறேன். சரியா? இந்த 40 டொபிக்குள்ள இருந்தால் அந்த கேள்வி வரும், தாண்டி போக வாய்ப்பில்லை. சரிதானே? அதாவது உங்களுடைய ஜியோமெட்ரிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்து நான் ஒரு சில தியரியை உருவாக்கியிருப்பேன். சரிதானே? இப்போ வந்து தனித்தனி தியரினா கூடயே தான் இருக்கும். அதாவது நான் சிம்பிளாக சொல்ல போனால் 10ஆம் ஆண்டில் 25 யூனிட், சரி 10ஆம் ஆண்டில் 32 யூனிட், ஓலர் 25 யூனிட், மொத்தம் 57 யூனிட். 57 யூனிட்டையும் படித்தா தான் ஒரு ஆளுக்கு மெட்ஸில் ஏ வேணும்னு சொல்லி ஒரு ஆள் இப்போ இருந்து குடிந்து படிக்க ஆரம்பித்தாலும் அவர் 2 மாதத்துக்கு டைம் போதான் ஆகணும். அப்போ அவர் மெட்ஸ் மட்டும்தான் படிப்பார், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்டராக படித்தாலும். சரி, அப்படி படிக்கிறது இல்லை. நான் அதை நேரத்தோட இந்த யூடியூப் சேனலில் பிரவேசம் அடைஞ்ச பிள்ளைகளுக்கு தெரியும் நான் எப்படி அந்த 57 யூனிட்டை மறைமுகம் எடுத்து வந்தேன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு தெரியும். சரிதானே? அதே மாதிரி இந்த ஸ்ட்ரக்சர் எப்படின்னு சொன்னால், இந்த ஸ்ட்ரக்சரில் நம்ம தெரியும் தானே, ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரும் மொத்தம் 5 ஸ்ட்ரக்சர் வர போகிறார். முதலாவது பின்னம் ப்ளஸ் என்ன சொல்ற, பின்னம் ப்ளஸ் நேர்மாறு வீத சமன், ரெண்டாவது சுற்றளவு ப்ளஸ் பரப்பளவு, மூன்றாவது நம்மளோட சதவீதத்தில் வரப்போகிற கேள்விகள், நாலாவது நிகழ்தகவு கேள்விகள், அஞ்சாவது தரவு வகை குறித்தல். சரியா? அந்த ஒவ்வொன்றையும் எப்படி எப்படி டொப்பிக்காக உடைக்கலாமோ நாங்கள் அப்படி ஏற்கனவே உடைச்சி யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். இந்த முறை அதை எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொண்டு வந்து அதே டைப் பாஸ் பேப்பர் இருக்கிற கேள்விகள் மட்டும் இல்லை, நான் ஏன்னா திருப்பியும் சொல்கிறேன், பாஸ் பேப்பர் கேள்விகள் அதிகமான கேள்விகள் இந்த சேனல்லே போட்டு விளங்கப்படுத்தி வச்சிருப்பேன். அதே கேள்வியை திருப்பி இருக்க இடத்துல விளங்கப்படுத்துறது யூஸ்லெஸ். பட் அதில் இருக்கிற நுணுக்கத்தை விளங்கப்படுத்தி என்ன மாதிரி கேள்வி ஐடியாஸ் எடுக்கலாமோ எடுத்துட்டு லாஸ்ட்டாக எக்ஸாம் டிப் கட்டாயம் சொல்லுவேன். சரிதானே? ஒரு கேள்வி நான் சொல்கிறேன்னு சொன்னால் அந்த கேள்வி செய்கிறதுக்கான தியரியை ஷார்ட்டாக முதலாவது சொல்லுவேன். ஷார்ட் தியரி சொல்லிட்டு அந்த தியரியை வச்சுட்டு கேள்வி எல்லாம் எப்படியெல்லாம் செய்யலாமோ அதே கேள்வி ஃபுல்லாக பாஸ் பேப்பர் கேள்வியே இங்கே செய்யாத கேள்வி பலது இருக்கு. ஸோ அந்த கேள்வியில் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கேள்வி எப்படி அடுத்த நகர்வுக்கு போகலாம், பாஸ் பேப்பர் அந்த ஓர்டர் எப்படி இந்த கேள்வி செஞ்சு கொண்டு வரார், இவர் அடுத்த கட்டத்துக்கு இந்த கேள்வி போகலாம்டா என்ன மாதிரி போகலாம், இந்த மாதிரி கேள்வி எந்த மாடல் பேப்பர்ஸில் வந்துருக்கு சம்டே நான் சொல்லலாம் அந்த மாதிரி என்ன சொல்கிறேன். அந்த மாதிரி கேள்வி நம்ம இந்த எஸ்ஏ கேள்வியில் பார்த்தோம்னு சொன்னால் உங்களோட இங்கே வரப்போகிற கேள்வி கூட்டல் விருத்தி கேள்வி, ஓ சாரி, கூட்டல் விருத்தி பெருக்கல் விருத்தி கேள்வி, பெருக்கல் விருத்தி கேள்வி 2017ஆம் ஆண்டு லாஸ்ட்டாக வந்தது. கூட்டல் விருத்தி கேள்வி பல கேள்வி, அந்த கூட்டல் விருத்தி ஒரே ஃப்ளோவில் வராமல் சம்டைம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முறை மாடல் பேப்பர்ஸ், அந்த மாடல் பேப்பர்ஸில் கண்டி ப்ரொவின்ஷியல் பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேள்வி அடுத்த நகருக்கு போகுது. மிச்சம் நல்லா இருக்குது அந்த கேள்வி. நான் அந்த கேள்வி பிள்ளைங்க டவுட் கேட்டுச்சு. சரிதானே? அந்த கேள்வி பாஸ் பேப்பர் அங்கே எக்ஸாம் செஞ்ச பிள்ளைகளே கண்டி அக்குறணை பிள்ளைகள் கொஞ்சம் பேர் வந்துட்டு கண்டி ப்ரொவின்ஷியல் பேப்பர் இப்படி தான் இருக்குது, இந்த கேள்வி எப்படி நம்ம செய்யலாம் என்ன புது ஐடியா வரைக்கும் நாங்கள் பிள்ளைகள் விளங்கப்படுத்தி கொடுத்தேன். அந்த கேள்வி குரூப்பில் தெரிஞ்சாக்கள் தெரிஞ்சு நான் வாய்ஸ் போட்டு விளங்கப்படுத்தி இந்த கேள்வி எப்படி அணுகிறேன். ஸோ அந்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு அந்த கேள்வி நகரத்தான் வேணும். ஏன்னா வந்த கேள்வி திருப்பி வந்து வந்துக்கு இருந்தால் சரியில்லை. அப்போ நான் அந்த ஃப்ளோ விளங்கப்படுத்தி போட்டு இந்த கேள்வி அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் என்ன மாதிரி போகலாம், அப்போ அது வரைக்கும் விளங்கப்படுத்தி எல்லா கேள்விகளும் பாஸ்ட் பேப்பர் இது வரைக்கும் என்ன மாதிரி வந்திருக்கு, இந்த கேள்வி அடுத்த கட்டம் எங்கே போகலாம், இந்த கேள்வி ஏன் நாங்கள் கெஸ் பண்ணுறோம், எதனால் கெஸ் பண்ணுறோம். நான் செல்லுவேன் எப்படின்னு சொன்னால் நான் மட்டும் படிப்பிக்கணும் இல்லை, என்னை படிக்கிற ஒரு புள்ள நீங்களும் இன்னொரு ஆளுக்கு படிப்பிக்கணும்னு சொன்னால் 100% கிளியராக படிப்பிக்கணும். அதை எப்படி படிப்பிக்கலாமோ நீங்கள் இன்னொரு ஆளுக்கு படிப்பிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100% படிப்பு கிளியர்னு அர்த்தம். சரிதானே? ஸோ நீங்கள் ஒரு டீச்சராக நீங்கள் யோசித்து நீங்கள் இந்த கேள்வி அணுகி நீங்கள் ஒரு பிள்ளைக்கு படித்து கொடுக்கலாம்ங்கிற அளவுக்கு இந்த எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் முதல் 25 எல்லாத்தையும் நான் அணுகி எடுத்துக்கொண்டு வருவேன். இது தெரிந்தானே என்னென்ன டாப்பிக்கில் வரும், இது என்னென்ன டாப்பிக்கில் வரும், எல்லா டாப்பிக்கையும் உடைச்சி எல்லா டாப்பிக்கும் என்னென்ன போய் இந்த கேள்வி இருக்கா, இந்த கேள்வி அடுத்த கட்டம் என்ன மாதிரி போகலாம், அது வரைக்கும் டோட்டல் பேக்கேஜாக தான் இந்த கிளாஸஸ் போகும். சரிதானே? இந்த அதுக்கேற்ற மாதிரி தான் இதை மறுபடியும் ஒரு கிளாஸாக நாங்கள் செய்ய போகிறோம். சரியா? இதை நாங்கள் சரியா ஜனவரி 25ஆம் தேதி, சாரி ஜனவரி 4ஆம் தேதி 2025 ஜனவரி 4ஆம் தேதி சனிக்கிழமை இந்த கிளாஸை physical class and online class ரெண்டு கிளாஸையும் நாங்கள் பெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிதானே? அதாவது ஃபுல்லாக அந்த கேள்வியில் உடைச்சி இது தனி பாஸ் பேப்பர் மட்டும் இல்லை, நான் நேரத்தோட இங்கே ஃபுல்லாக பாஸ் பேப்பர் போட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சிருப்பேன். சரிதானே? நீங்கள் ஃபைல் ரேட்டில் இருக்கிற எப்பயும் ஒரு ஆள் உங்களுக்கு கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் அந்த நாலு மட்டும்தான் தெரியும், பிரச்சனை இல்லை. இந்த நாலு இன்க்ளூடிங் வாய்ப்பாடு இந்த அஞ்சு உங்களுக்கு தெரியும். பட் இருந்து நீங்கள் மெத்தில் ஃபைல் எடுக்கீங்க, மெட்ஸ் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் கண்டக்ட் பண்ணி எனக்கிட்ட பேசுங்க. அதை குறைஞ்ச ஒரு 2 மாதம் போதும், அல்ஹம்துலில்லாஹ் மேக்ஸிமம் எடுத்து வந்துடுவேன். சரிதானே? பிரச்சனை இல்லை. ஸோ இந்த கிளாஸ் வந்துட்டு ஃபிசிக்கல் கிளாஸ் ஒரு 60 மணித்தியாலமும் ஆன்லைன் கிளாஸ் 50 மணித்தியாலமுங்கிற மாதிரி தான் நாங்கள் உடச்சி செஞ்சிருக்கிறோம். சரிதானே? ஏன் இது 60 மணித்தியாலம் 50 மணித்தியாலம் அது வேணாம், ஃபிசிக்கல் கிளாஸ் எப்படி கொஞ்சம் டைம் கூடி தானே போகணும். ஸோ அதனால் இது வந்துட்டு நாங்கள் ஒரு 50 60 மணித்தியாலமும் ஆன்லைன் கிளாஸ் ஒரு 50 மணித்தியாலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உடச்சி வச்சிருக்கிறோம். சரியா? இப்போ இதில் வந்துட்டு டைம் டேபிளை கொஞ்சம் சொல்லிக்கொள்கிறேனே. டைம் டேபிள் இது எப்படின்னு சொன்னால் சாட்டர்டே சண்டே ஜனவரி 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். சாட்டர்டே சண்டே ஃபிசிக்கல் கிளாஸ் 9:30லேருந்து 1 மணி வரைக்குமா இருக்கும். சரிதானே? கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் படிப்பான்னு கேட்டால் இல்லை. நான் வந்துட்டு உண்மையான சில விஷயத்தை சொல்லி பேசுவானே, என்ன சொல்கிறேன், 3 மணி நேரம் கிளாஸ்ன்னு சொல்லி எடுத்து அந்த 3 மணித்தியாலமும் இதில் ஒரு அரை மணித்தியாலம் பிரேக் கொடுத்து அப்படி படிப்பிக்க நான் விரும்பலை. 3 மணி மொத்தம் 3.5 மணி நேரம் டைம் இருக்கும். பட் நான் ஒரு 10 நிமிஷம் வாரத்துக்கு லேட் ஆனாலும் உங்களுக்கு 20 நிமிஷம் பிரேக் கிடைச்சாலும் 3 மணி தியாலத்தில் ஒரு நிமிஷம் மிஸ் ஆகாமல் படிப்பு மட்டும் நடக்கும். அதை நான் 100க்கு 100% உத்தரவாதம் தருவேன். நான் அப்படி தான் வளமே செய்கிறது, எல்லாரும் தெரியும் தானே? ஸோ தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சரியா? 3 மணி நேரம் தான் கிளாஸ் நடக்கும். ஆனால் 3.5 மணி நேரம் போட்டு வச்சுக்கிறது உங்களோட பிரேக் டைம் அதெல்லாம் சேர்த்து மாதிரி. சரிதானே? ஸோ 3 மணி நேரம் 3 மணி நேரம் வீக்கில் 6 மணி நேரம். அதே மாதிரி தான் ஆன்லைன் கிளாஸும் சாட்டர்டே சண்டே மண்டே நைட்டுக்கு 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். சரி, ஆனால் இங்கே இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இங்கே நீங்கள் கிளாஸ் வரலன்னு சொன்னால் உங்களுக்கு ரெக்கார்டிங் அக்சஸ் தருவோம். அந்த ரெக்கார்டட் நாங்கள் அதுலேயும் விஷயத்தை சொல்லிக்கலாம். ரெக்கார்டட் வீடியோ கொடுக்கறது மிச்சம் நட்டம், புள்ளி படிக்க மாட்டாங்க, நல்லா தெரியும். நான் ஏன்னா நாங்கள் அனுபவப்பட்டவராக தான். சரிதானே? ரெக்கார்டட் வீடியோ பார்ப்போம் பார்ப்போம்னு வச்சு வச்சு கடைசி டைமில் இறுக்கி வச்சிருப்போமே தவிர கடைசி வரைக்கும் பாடுபடாது. ஸோ அந்த சூழ்நிலையில் படித்த நாங்கள் அந்த ரெக்கார்டட் வீடியோ எப்படி கொடுக்கணும்னு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெக்கார்டை தந்து உங்களை படிப்பிக்க வைப்போம். சரிதானே? ஆனால் எங்களுக்கு வீக் கிளாஸ் 6 மணி நேரம் தான் இருக்கும். சரியா? ஆனால் இந்த 6 மணி நேரம் கிளாஸ் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதாது, நீங்கள் செல்ஃப் ஸ்டடியாக செய்யணும். அதை தான் நாங்கள் SST வேன்னு சொல்லி ஒன்று எடுத்திருக்கோம், செல்ஃப் ஸ்டடி டாஸ்க். நாங்கள் ஒரு வீக்கில் 6 மணி நேரம் படிப்பிச்சா நீங்கள் 2 மணி நேரம் செல்ஃபாக ஒர்க் பண்ணணும். அந்த செல்ஃபாக ஒர்க் பண்ணுறதை எப்படி ஒர்க் பண்ணணும், என்னத்தை ஒர்க் பண்ணணும் நாங்கள் கைட் பண்ணுவோம். ஸோ டோட்டலாக ஒரு வீக்கில் 168 மணித்தியாலம் இருக்கும். அதில் 8 மணித்தியாலம் நீங்கள் மெக்ஸுக்கு ஒதுக்க வேண்டி வரும். சரிதானே? இது நீங்கள் ஜனவரி 4லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டி வரும். இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ நாங்கள் வருமானம் இது வந்து டிசம்பர் 10னா, ஸோ டிசம்பர் 10 நாங்கள் இந்த வீடியோ லீக் பண்ணுறோம். ஸோ டிசம்பர் 10 இந்த வீடியோ லீக் பண்ணுறோம். டிசம்பர் 10லேருந்து ஜனவரி 4ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ ஜனவரி 3 ஜனவரி 2க்குள்ளே அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிடுவோம். அது ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, ஆன்லைனாக இருந்தாலும் சரி. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் ஆட்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி இருக்கி பிள்ளைகள், நாங்கள் இது தெரியாத பிள்ளைகள் கூட பேர் இருக்கீங்களே. ஸோ உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இப்படி நீங்கள் மெக்ஸில் இப்பயுமே ஃபைல் ரேட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு குறைஞ்ச டைம் தான் இருக்கு, மெக்ஸில் எனக்கு ஃபைல் இருக்கு, எஸ் இருக்கு, ஏதாச்சும் செய்யணும்னு இருந்தால் கன்ஃபார்ம் ஒரு சக்ஸஸான கிளாஸ். நான் இறைவனா சாட்சியாக வச்சு சொல்கிறேன், படித்தது யாருமே என்ன இல்லை, ஃபைல் இல்லை இப்போ. சரியா? ஃபைல் ரேட்டில் வந்து யாருமே ஃபைல் இல்லை. ஈவன் என்ன சொல்கிறேன், 10 மார்க்ஸில் வந்து ஒரு பொடியனும் கூட இந்த மாதிரி டேர்ம் மார்க்ஸ் 50ங்கிற லெவலுக்கு போயிட்டானுங்க. சரியா? ஸோ கூட சக்ஸஸான சம்பவம் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. ஸோ இந்த கிளாஸை நாங்கள் எப்போ ஜனவரி 4ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். விரும்பினவங்க பிள்ளையே இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட அட்மிஷனை பெற்றுக்கொள்ளுங்க. சிம்பிள் மேக்ஸ். சரிதானே? அதே டைம் இந்த கிளாஸ் எப்படி போயிருக்கு, இந்த கிளாஸ் வந்து நாங்கள் 7ஆம் மாதம் இருந்து ஸ்டார்ட் பண்ணிடமே. இந்த கிளாஸ் கிட்டத்தட்ட 40 வீடியோ கூட இந்த யூடியூப் சேனல் இருக்கு, SEDO official சரி எங்கள் யூடியூப் சேனல் இருக்குது. நீங்கள் யூடியூப் சேனலில் போய் என்ன செய்யலாம், பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த கிளாஸ் கூட பேருக்கு நடந்தது தெரியாது, இன்னும் தெரியாது. அதை இப்போ தெரியப்படுத்துறதுக்காக அந்த வீடியோ நாங்கள் எடுத்து போகிறதும் கூட. சரிதானே?
ஸோ உங்களோட குடும்பத்தில் இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இப்போவும் மெட்ஸில் ஃபெயில் ரேட்டில் எஸ் ரேட்டில் இருக்காங்க, O/L மெட்ஸில் ஃபெயில் ரேட் எஸ் ரேட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறேன், அவங்களோட வாழ்க்கையோட முன்னேற்ற ஒரு வீடியோவாக கூட இது இருக்கலாம். ஸோ கட்டாயம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிதானே? நாங்கள் இந்த கிளாஸஸை எப்படி கொண்டு போகிறோம்னு சொல்லி அங்கே விளங்கும். நீங்கள் எங்களோட கிளாஸில் இதுக்கு முதல், அதாவது இவர் எப்படி படிப்பிக்காருன்னு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருந்தால் யூடியூப்பில் SEDO official எங்களோட யூடியூப் சேனல் போய் பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களோட வீடியோ எப்படி போகும் என்ன சில உங்களுக்கு பார்த்துருவீங்க. சரிதானே? அதை பார்த்துக்கொள்ளுங்க. எங்களோட வீடியோ கிளாஸ் எப்படி பிடிச்சிருந்தா, அந்த படிப்பு விளங்கியிருந்தா கன்ஃபார்ம் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இதோட வீடியோ நிப்பாட்டி கொள்கிறேன். நான் கொஞ்சம் சொல்கிறேன், கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, இருக்கிற காலம் குறையும். சரிதான்? இந்த குறைஞ்ச காலத்தில் செல்ஃபாக ஒர்க் பண்ணணும் கட்டாயம். ஆனால் அந்த செல்ஃபாக ஒர்க் பண்ணுறது எல்லாத்தையும் படிக்கணுமாங்கிறது இல்லை, கொஞ்சமாக படித்தா போதும். அந்த கொஞ்சமாக எதை எதை படிக்கணும்னு தெரியணும்னு சொன்னால் அதை அப்படி படிப்பிக்கிறவங்க படிக்கிறது நிச்சயம் நல்லது. சரியானே? குறைஞ்ச காலம் இருக்கு. சரியான? கடைசி குறைஞ்ச காலம் இருக்கு. திரும்ப சொல்லிக்கூட கடைசி குறைஞ்ச காலத்தில் தெளிவான முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட ரிசல்ட்ஸுக்கு நான் பொறுப்பு. சரி, இன்ஷா அல்லாஹ் உங்களோட ரிசல்ட்ஸ் ஒரு பெஸ்ட் ரிசல்ட்ஸாக வரதுக்கு நான் பொறுப்பு. இன்ஷா அல்லாஹ் நான் மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ முடியும் அவ்வளோ எஃபர்ட்டை போட்டு நான் செய்வேன். நீங்கள் நான் செல்கிற மாதிரி ஒர்க் பண்ணலாம்டா மட்டும் வாங்க, வந்து சும்மா ஏற்றி வாங்கிட்டு போய்த்துறாங்க. அதை நான் திருப்பி சொல்கிறேன். சரி, ஏன்னா குறைஞ்ச படிப்பிக்க எவ்வளோ ஃபன்னாக படிப்பிக்கிறது வேறு, ஆனால் செல்கிற வேலையை செய்யலாட்டி எல்லாருக்கும் கோவம் வர விஷயம் தான். சரிதானே? ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்பி வாங்க, நம்பி வாங்க. எங்களோட ரிசல்ட்ஸ் நாங்கள் இப்போ வரைக்கும் சக்ஸஸில் வச்சு கொண்டிருக்கோம். ஒரு பிரச்சனையும் இல்லை. செல்கிற வேலையை சரியாக செய்யலாம். இந்த 8 மணித்தியாலம் செல்கிற மாதிரி ஒர்க் பண்ணலாம். சரிதானே? ஒர்க் பண்ண ரிசல்ட்ஸ் வரும். ஒர்க் பண்ணலாம்னு மனசில் இருந்தால் மட்டும் கிளாஸுக்கு ஜாயின் ஆகுங்க. சரிதானே? ஒரு பிரச்சனையும் இல்லை. கடைசி நேரங்களில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு தான் நம்மளை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். So the choice is yours.